வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். யாழில் ஹெரோயினுடன் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நான்கு கிராம் தொண்ணூறு மில்லி கிராம் ஹெரோயினுடன் சந்தேக நபர்கள் இருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் வைத்து இருபத்தொன்பது மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட பிரதி போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் சட்டவிரோதமாக மதுபானத்தை கொண்டு சென்றவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக வியாபாரத்தை முன்னெடுக்கும் நோக்குடன் மது பதிமூன்று மதுபான போத்தல்களை ரகசியமாக கொண்டு சென்ற ஒருவரை ஊர்காவல்துறை போலீசார் கைது செய்தனர். குறித்த சம்பவம் ஊர்காவல்துறை கண்ணகி அம்மன் துறைமுக பகுதியில் நேற்று இடம்பெற்றது. மதுபானத்தை எடுத்துச் சென்ற நபர் மதுபோதையில் வாகனத்தை செலுத்தி வந்ததும் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர் இருவேறு குற்றங்களின் கீழ் கைது செய்யப்பட்டு ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதே நேரம் அரச மதுபான வரையறையை விட அதிக மது போத்தல்களை மேலதிகமாக கொண்டு செல்ல குறித்த நபர் முற்பட்டுள்ளதாகவும் குறித்த மதுபானம் அனலைதீவில் சட்டவிரோத வியாபார நடவடிக்கைகளுக்காகவே கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் தீபக பகுதியில் அரசு அனுமதி பெற்ற சாராயங்கள் சட்டவிரோதமான முறையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்படுவதாகவும் இதை கட்டுப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொது அமைப்புகளின் பிரதேச சபை உறுப்பினர்களும் வலியுறுத்தி வந்த நிலையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வீதியில் கனரக வாகனம் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வீதியில் கனரக வாகனம் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு முன்புள்ள வீதியால் கனரக வாகனம் செல்வதற்கு தடை விதிக்க வேண்டும் எனும் பிரேரணை பருத்தித்துறை பிரதேச சபையில் ஏகமனதாக அண்மையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. குறித்த தீர்மானத்துக்கு அமைய நேற்றைய தினம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு முன்புள்ள வீதியில் கனரக வாகனங்கள் செல்வதற்கு முற்றாக தடை விதித்து பருத்தித்துறை பிரதேச சபையால் அறிவித்தல் பலகை நாட்டி வைக்கப்பட்டது. நாட்டு மக்களின் நலனுக்காக அதிகபட்ச செயற்திறனுடன் நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்துவது அமைச்சு செயலாளர்களின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தற்போதுள்ள நிதி வரையறைகளுக்குள் தேசிய முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மக்களின் நலனுக்காக அதிகபட்ச செயல்திறனுடன் நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்துவது அமைச்சர்களின் செயலாளர்கள் மற்றும் அரச அதிகாரிகளின் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நேற்று அமைச்சர்களின் செயலாளர்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இவ்வாறு குறிப்பிட்டார். மூலதன செலவுக்காக இவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் உகந்த முறையில் அவற்றை செலவழித்து தேவையான முன்னேற்றத்தை அடைய கடந்த கால அரச பொறிமுறை தவறியதால் மக்கள் பல அபிவிருத்தி வாய்ப்புகளை இழந்துள்ளனர். சில சந்தர்ப்பங்களில் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது செலவு செய்யப்பட்டதாக நிதி என்று கணிக்கப்படும் நிலை காணப்பட்டது. என்று எந்தவித தாமதமுமின்றி தேவையான நிதியை உரிய முறையில் பெற்றுக்கொள்வதற்கு அவசியமான பின்னணி உருவாக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட நீடிக்கப்பட்ட கடன் வசதி வரையறைகளின்படி தேசிய உற்பத்தியில் பதிமூன்று வீதத்தை மாத்திரமே செலவிட முடியும். அதில் குறைந்தபட்சம் நான்கு வீதம் மூலதன செலவாக ஒதுக்கப்பட வேண்டும் ஒதுக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலையில் அதன்படி நாட்டின் அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை அளித்தல் என்ற அடிப்படையில் அமைச்சுக்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் பிரதான முதலீட்டாளர் அரசாங்கம் என்ற வகையில் மூலதன செலவினங்களுக்காக இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஆயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதங்களை சீர் செய்வதற்காக ஐநூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒதுக்கப்பட்ட நிதியை முறையாக நிர்வகிப்பதன் மூலம் எதிர்பார்க்கும் பௌதிக முன்னேற்றத்தை அடைவதே அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு உள்ள முதன்மை பொறுப்பாகும். முன்மொழியப்பட்ட திட்டங்களை செயற்படுத்த தவறினால் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அதன் ஊடாக இழக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் அமைச்சு மட்டத்தில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் மற்றும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதியை பயன்படுத்தல் குறித்த விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் அனைத்து அமைச்சர்களுடைய செயலாளர்கள் உட்பட நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவும் அவரது இளைய மகனும் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நிதி மோசடி விசாரணை பிரிவினரால் நேற்று முன்னாள் முதலமைச்சர் நேற்று முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவரது இளைய மகனும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் கொழும்பு வத்தளை நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இவர்களுக்கு விடுக்கப்பட்ட அழைப்புக்கிணங்க வாக்குமூலம் அளிக்க நிதி மோசடி பிரிவில் முன்னிலையாக இருந்த போது முன்னாள் அமைச்சரும் அவரது மகனும் அப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான பார ஊர்தியை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்காகவே இவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் விமர்சனம் வெளியிட்டுள்ளது. தற்போதைய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் அதில் பயன்படுத்தப்படும் பாடநெறிகள் குறித்து பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்க சம்மேளனம் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்துள்ளது. இது தொடர்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்க சம்மேளனத்தின் செயலாளர் ஷாருத திலசிங்க கருத்து வெளியிடுகையில்,
ඉංග්‍රීසි මොඩියුලේ තිබ්බ අසභ්‍ය
ஆங்கில பாடநெறியில் ஆபாச இணையதள இணைப்புகள் இடம்பெற்றுள்ளன. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பிற பாடநெறிகளில் உள்ள கியூ ஆர் குறியீடுகள் அரசு அங்கீகாரம் பெற்ற தளங்களுக்கு பதிலாக தனிப்பட்ட நபர்களின் யூடியூப் சேனல்களுக்கு இட்டுச் செல்கின்றன. பல பாடநெறிகள் கூகுள் மொழிபெயர்ப்பு மூலம் அவசரமாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதால் அவற்றில் ஏராளமான கருத்து பிழைகளும் மொழியியல் ரீதியான தவறுகளும் மலிந்து காணப்படுகின்றன. இந்த சீர்திருத்தங்கள் தொடர்பான அறிக்கை ஒன்றை சம்மேளனம் கோரியிருந்தும் அரசாங்கம் அதனை வழங்காமல் வெறும் விளக்க காட்சிகள் மூலம் காலத்தை கடத்தி வருகிறது. புதிய மதிப்பீட்டு முறையின்படி வழங்கப்பட உள்ள எழுபது வீதமான மதிப்பெண்கள் ஆசிரியர்களின் தனிப்பட்ட விருப்பங்களுக்கு ஏற்ப அமைய வாய்ப்புள்ளதால் இது மாணவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கல்வி சீர்திருத்தமானது முறையான ஆய்வுகள் அல்லது பல்கலைக்கழக பேராசிரியர்களின் ஆலோசனைகளின்றி மேற்கொள்ளப்படுவதால் இதனை உடனடியாக நிறுத்திவிட்டு அனைத்து தரப்பினருடனும் ஆலோசித்து புதிய முறையான திட்டத்தை உருவாக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
මේ මොඩියුල ක්‍රියාත්මක කරන්න වෙන දවසේ ඉඳලා මීට එරෙහිව සටන් කරන්න කියන එක අපි අද පැහැදිලිවම කියනවා.
அரச வைத்தியசாலைகளில் நோயாளர்களுக்கு போசாக்கு நிறைந்த உணவுகளை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சு விசேட வேலை திட்டத்தை தொடங்கியுள்ளது. அரச வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறும் நோயாளர்களுக்கு தரமான, சுவையான மற்றும் போசாக்கு நிறைந்த உணவுகளை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சு விசேட வேலை திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் முன்னோடி திட்டம் இன்று மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட உள்ளது என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பாரம்பரிய ஒரே தட்டில் உணவு வழங்கும் முறைக்கு பதில் ஆக சோறு, காய்கறிகள், கீரை, இறைச்சி, மீன், முட்டை போன்றவை தனித்தனியாக வைக்கப்பட்ட விசேட தட்டுகளில் பரிமாறப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இதன் மூலம் நோயாளர்களுக்கு உணவருந்தும் விருப்பமும் ஆர்வமும் அதிகரிக்கும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் நோயாளர்களுக்கு உணவு தயாரிக்கக்கூடிய நவீன சமையலறை நிறுவப்பட்டு நாளை தொடக்க இன்று தொடக்க விழா நிகழ்ச்சியுடன் திறக்கப்பட உள்ளது. நவீன முறையில் உணவு தயாரித்தலும் பரிமாறுவதும் குறித்த ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பயிற்சியின் மூலம் மேற்கொள்ளப்படுகின்றது. சுகாதார அமைச்சு தெரிவித்ததாவது, இந்த திட்டத்தை எதிர்காலத்தில் நாடளாவிய ரீதியில் அனைத்து அரசு வைத்தியசாலைகளுக்கும் விரிவுபடுத்தும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகும்.
புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் வடக்கில் முதலீடு செய்வதற்கு முன்வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் வடக்கில் முதலீடு செய்வதற்கு முன்வர வேண்டும் எனவும் நமது பாரம்பரியத்தை பாதுகாத்து செல்ல வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் காற்றாலை மின் உற்பத்தி மூலம் கிடைக்கும் நிதியில் குறித்த காற்றாலை மின் உற்பத்தி நிறுவனம் வடக்கு மாகாண விவசாய அமைச்சுக்கு வழங்கும் சமூக பொறுப்பு நிதி வழங்கி வருகின்றது. இவ்வாறு பத்தொன்பது தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவில் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் ஆளுகையின் கீழ் பிரதேச சபை வளாகத்தில் பாரம்பரிய உணவகத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாம்பவ சிவம் சுதர்சன், பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் ஈனத்தான ஜெயசீலன், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் பானா சத்யராகவன் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உத்தியோகஸ்தர்கள், பழைய பிரதேச அரசு திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
பாரம்பரியமான மண்ணிலே ஒரு உணவகம் மிக மிக முக்கியம். அதிலும் இங்கே இருக்கின்ற பனைசார் பொருட்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு ஒடியல் கூழோ அல்ல ஒடியல் புட்டோ நாங்கள் சாப்பிடுகின்ற அந்த உன்னதம் இங்கே கிடைக்க வேண்டும். குறிப்பாக எங்களுக்கு இதிலே பல பேருக்கு தெரியும், எங்களுடைய அம்மா அடிச்சு தார முட்டை கோப்பியினுடைய தரம், நோயை தீர்க்கிற விதம் இன்றைக்கு எங்கள்கிட்ட குறைவு. ஒரு பழஞ்சோறு பழஞ்சோறு தண்ணி அல்ல ஒரு உளுத்தங்களி நாங்கள் இப்படி சாப்பிட்ட வரலாறுகள் எல்லாம் எங்கள்கிட்ட இருந்து மாறிப்போம். நாங்கள் புதிய புதிய உணவு வகைகளுக்கு அடிமையாகும். யார் யாரோ யாழ்ப்பாணத்துல பெரிய பெரிய கடைகள் எல்லாம் உருவாகும். நாங்கள் ஆயிரக்கணக்கில் போய் புதுலம் பார்க்கிறோம், வாங்குறோமோ இல்லையோ பார்க்கிறோம், கூட்டம் கூடுறோம். ஆனால் எங்களுடைய இயலுமைகளை நாங்கள் இழக்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்வில், ஒரு தேசிய அடையாளத்தோடு இருக்கிற இனத்தினுடைய வாழ்வில் அவர்களுடைய பாரம்பரியங்கள் பண்பாடுகள் அளிக்கப்பட வேண்டும் என்றால் நில அடையாளங்கள் முதல்ல இல்லாமல் செய்யப்படும். மெல்ல மெல்ல நிலத்தை பறிப்பார். நிலம் இல்லாமல் போனால் அவர் தன் மொழியை இழந்துருவார். ஏன்னா ஒரு ஓடுகாலியாக ஸ்பிளிட் பண்ணி இப்படியே போக போக அந்த மொழி இல்லாமல் போய், மொழி இல்லாமல் போனால் இனமே இல்லாமல் போய். இப்ப எங்கள்கிட்ட கண்ணுக்கு முன்னால நடக்கிறது நம்மளுடைய பாரம்பரியங்கள், வரலாறுகள், எங்களுடைய தேசிய தனித்துவ அடையாளங்கள் மெல்ல மெல்ல எங்கள்கிட்ட இருந்து நாங்கள் அறியாத வகையில அப்படி கலட்டி மெல்ல மெல்ல எடுக்கப்படும்.
மலையக மாணவர்களுக்கு கற்றல் கையேடுகளை வழங்குவதற்கான பயணத்தை வெண்கரம் அமைப்பு ஆரம்பித்துள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மலையக மாணவர்களுக்கு கற்றல் கையேடுகளை வழங்குவதற்காக வெண்கரம் அமைப்பு மலையகம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளது.
இந்த பயணமானது நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து ஆரம்பமானது. பல்கலைக்கழகத்தில் உள்ள பரமேஸ்வரா ஆலயத்தில் வழிபாடுகள் இடம்பெற்றன. இதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், வெண்கரம் அமைப்பினர் ஆகியோர் பங்கேற்று தமது பயணத்தை ஆரம்பித்தனர். வெண்கரம் அமைப்பினரின் இந்த செயற்பாடுகளுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இணை அரசனை வழங்கி வருகின்றது. வெண்கரம் அமைப்பின் மாணவர் குழுவினர் தன்னார்வ ரீதியாக சேகரித்த நிதியில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. முதற்கட்டமாக யாழ்ப்பாணம், திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு முக்கிய ஐந்து பாடங்களை உள்ளடக்கிய கற்றல் கையேடுகள் வழங்கி வைக்கப்பட்டன. அடுத்த கட்டமாக மலையக மாணவர்களுக்கான பயணத்தை வெண்கரம் அமைப்பு ஆரம்பித்துள்ளது. சிரேஷ்ட அரசியல்வாதி குமார் பொன்னம்பலத்தின் இருபத்தாறாவது நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. சிரேஷ்ட அரசியல்வாதியும் சட்டத்தரணியுமான குமார் பொன்னம்பலத்தின் இருபத்தாறாவது ஆண்டு நினைவு தினம் நேற்று யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. கொக்குவில் பொற்பதி வீதியில் உள்ள அறிவாலய மண்டபத்தில் அஞ்சலி நிகழ்வும் நினைவேந்தல் கூட்டமும் இடம்பெற்றது. அகில Ilankai Tamil காங்கிரஸில் யாழ்ப்பாண மாநசபை உறுப்பினர் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து குமார் பொன்னம்பலத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் Tamil தேசிய கட்சியின் தலைவர் நானா ஸ்ரீகாந்தா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம், Tamil தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போன ஐங்கரநேசன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தீனா நரோஸ், பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளர் Vincent de Paul, Douglas Paul உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். குமார் பொன்னம்பலம் இரண்டாயிரமாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி கொழும்பு வெள்ளவத்தை ராமகிருஷ்ண வீதியில் இனம் தெரியாதோரால் சுட்டுக் கொல்லப்பட்டமை நினைவு கூறத்தக்கது. Ilankai தமிழரசுக் கட்சியை அழிக்க நினைப்பவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா சிவமோகன் தெரிவித்துள்ளார். Ilankai தமிழரசுக் கட்சியில் Tamil தேசியத்துடன் நிற்பவர்கள் யார் என்பதும் கட்சியை சேற்றுக்குள் புதைக்க நினைப்பவர்கள் யார் என்பதும் மக்களுக்கு தெரியும் என வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா சிவமோகன் தெரிவித்தார். நேற்று வவுனியாவில் கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் இந்த தற்காலிக தலைவர்கள், தற்காலிக Ilankai தமிழரசு கட்சியின் பதில் தலைவர், பதில் செயலாளர், ராஜினாமா செய்த பதில் செயலாளர் ஆகியோர் அனைவரும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், கட்சியால் நிராகரிக்கப்பட்டவர்கள். அன்று நடந்த பொதுக்குழு கூட்ட கூட்டத்தில் கூட இவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள், கட்சியால் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று திருட்டுத்தனமாக பதவிகளை வைத்துக் கொண்டு விசாரணைகள் என்ற போர்வையில் இதை எடுக்கக்கூடாது.
எமது கண்ணின் முன்னால் ஒரு பொது எதிரியும் துரோகியும் இருந்தால் நாம் முதலில் அழிக்க வேண்டியது துரோகியை, எதிரியை அல்ல. எதிரி எப்பொழுதும் நான் அழித்து விடலாம். ஆனால் துரோகிகள் அழிக்கப்படவில்லையாக இருந்தால் ஈழ அரசியல் போராட்டம் ஒட்டுமொத்தமாக முறியடிக்கப்படும். சிங்கள தேசத்தின் நிகழ்ச்சி நிழலில் இவர்கள் இயங்குகிறார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. உடனடியாக Ilankai தமிழரசு கட்சியின் மத்திய குழுவாக இருக்கட்டும், இன்று இருப்பவர்கள் ஒவ்வொரு உறுப்பினர்களாக இருக்கட்டும், ஒரு நியாயமான பக்கச்சார்பற்ற விசாரணை குழு ஒன்றை நியமித்து இவர்களது செயல்பாடுகள் அனைத்தும் விசாரிக்கப்பட வேண்டும். இவர்கள் சிங்கள தேசத்தின் நிகழ்ச்சி நிழலில் இயங்குபவர்கள். அதனால் தான் இன்று இவர்களது அறிக்கைகள் தமிழரசு கட்சி அழிந்தாலும் பரவாயில்லை என்ற மாதிரி இன்று வந்து கொண்டிருக்கின்றன. விசாரணை என்றால் அது அடிமட்டத்தில் இருந்து வரப்பட வேண்டும். தற்காலிகமாக இந்த பதவிகளை பொறுப்படுத்தவர்களின் காலத்தில் இருந்து தொடங்குவதல்ல இந்த விசாரணைகள். இந்த விசாரணைகள் எந்த எமது தலைவர்கள் தவறு விட்டார்களோ, எவரை இங்கு தேசிய பட்டியல்களில் கொண்டு வந்து இந்த Tamil தேசிய அரசியலில் அலங்கோலம் செய்யப்பட்டார்களோ, செய்வதற்கு வழி விட்டார்களோ அந்த இடத்திலிருந்து தொடங்க வேண்டும். சம்பந்தன் ஐயா எப்பொழுது சுமந்திரனை கொண்டு வந்தாரோ அந்த நேரத்தில் இருந்து இந்த விசாரணைகள் தொடங்கப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியை ஒரு வழக்கு போட்டு எமது பொதுக்குழுவை நிர்மூலமாக்கி எமது கட்சியையும் நிர்மூலமாக்கிய ஒருவர் நீதிமன்றம் ஊடாக அந்த தடை உத்தரவை எடுத்த காலத்தில் அந்த சூடு அடங்க முன்னம் அவரை தன்னுடைய வீட்டில் கூட்டி ஒரு நிகழ்வு தங்களது வீட்டில் இந்த தலைவர் தலைமைகள் கூப்பிட்டு விருந்துண்டு மகிழ்ந்தார்கள். எனவே நீங்கள் உங்களது தேவைகளுக்காக இன்று ஸ்ரீதரனை உருக்குலைத்து விட்டால் யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு சீட் கிடைக்கும், அதை நான் கைப்பற்றிக் கொள்ளலாம் என்றும், மட்டக்களப்பில் ஸ்ரீநேசனை உருக்குலைத்து விட்டால் தான் இனிமேல் எனக்கு வெற்றி என்றும் நினைப்பவர்களின் பின்னால் தமிழரசு கட்சி செல்லக்கூடாது, செல்லவும் விடமாட்டோம்.
இத்துடன் டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.